சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவின் கூட்டணியில் வர வைப்பதற்கு ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்து ஆதரவுகளை கொடுத்துள்ளாரா என்ற தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. அதிமுகவின் ஒவ்வொரு உண்மையான தொண்டர்களும் எப்படியாவது அதிமுக இந்த முறை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், திமுகவின் ஆட்சியை கலைத்து நல்லபடியாக தமிழக மக்களின் வளர்ச்சியை அதிமுகவின் ஆட்சியில் கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு தொண்டர்களும் நினைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அங்கு மிகவும் இடையூறாக இருப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களையும் கோவை மண்டலத்தில் உள்ள நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் கடும் கோபத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதற்கு காரணம் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியிலிருந்து நீக்கியும் செங்கோட்டையனின் பதவியை பறித்தும் இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள கோபத்திற்கு காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைந்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற பல்வேறு தேர்தல்களில் அதிமுக தோல்வியையும் இடைத்தேர்தல்களில் அதிமுக போட்டியிடாமல் அதை வெளியேறியதையும் நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது சட்டசபை தேர்தல் என்பது ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான். அதாவது ஒவ்வொரு தொகுதிகளிலும் இரண்டாயிரம், மூன்றாயிரம், ஆயிரத்தி ஐநூறு போன்ற வித்தியாசத்தில் தான் ஓட்டுக்களை வாங்கி அதிமுக தோல்வியே பெற்றது. அந்த நேரத்தில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்திற்கு மேல் அதிமுக வாக்கு வங்கிகளை வைத்திருந்தால் மூன்றாவது முறை அதிமுக ஆட்சியை கைப்பற்றியிருக்கும். ஆனால் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை திமுக பெற்றதன் காரணமாகத்தான் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்தது என்றே நம்மால் கூற முடியும். ஆனால் திமுக ஆட்சி அமைத்த பிறகு மக்கள் நன்றாக புரிந்துவிட்டார்கள், ஊழல் செய்வதற்குத்தான் பத்தாண்டுகளுக்கு பிறகு திமுக ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது, இனியும் திமுக ஆட்சியை அமைக்கக்கூடாது என்ற மக்கள் முடிவு இருக்கிறது. ஆனால் இதை கச்சிதமாக அதிமுக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது அதிமுக. ஆனால் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை பெறுவதற்கும் தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை ஈடு செய்ய முடியும். இல்லை என்றால் எட்டு சதவீதம் வரை தோல்வியை மீண்டும் தழுவலாம் என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைக்க முடியாது, அவரை கூட்டணியில் இணைக்கலாம் என்ற ஆதரவு முதற்கட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகின்றன. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கூறுங்கள், அதிமுகவில் ஓபிஎஸ் இணையலாமா அல்லது கூட்டணியில் இணையலாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.